எல்லோருக்கும் வணக்கம். ஈரோட்டுல பணமழை பொழிந்து கொண்டிருக்கிறது. ஈரோடு கிழக்கு வாக்காளர்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே பணமழை வந்து பொழிந்து கொண்டிருக்கிறது. எல்லாருமே கொடுக்கிறாங்க. அது திமுக உச்சபட்ச அதிகார துஷ்பிரயோகத்தை, பண விநியோகத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்து ஓபிஎஸ் மீண்டும் தர்ம யுத்தம், இரண்டாம் தர்ம யுத்தம் என்று இப்ப இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார். அதிமுகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார். நம்மை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்கிற அடாவடிகள், சர்வாதிகாரத்தனத்தை எதிர்க்கிறோம். கட்சியினுடைய தலைமை என்பது அடிப்படை தொண்டர்களால் தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். இதுல நம்ம உறுதியா இருக்கிறோம். ஆனால் களத்துல இரட்டை இலை சின்னமும் அதிமுக கட்சியும் போட்டியிடுகிற பொழுது அதை நாம் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய குறிக்கோளாக இருக்கு. ஆனா எட ஒரு ஓ பன்னீர்செல்வம் பார்த்தீங்கன்னா கட்சி தோத்தாலும் பரவாயில்ல, அவர் ஓ பன்னீர்செல்வம் இந்த தலைமை பொறுப்புக்கு வர வேண்டும் என்றுதான் வந்து நினைக்கிறார். அடுத்து இப்ப நடந்து கொண்டிருக்கிறது இடைத்தேர்தல். ஒருவேளை அநேகமா இன்று இரவு அல்லது நாளை காலை தேர்தல் நிறுத்தப்பட்டு விட்டது என்கிற அறிவிப்பு வெளியில வரலாம். அநேகமா அதை நோக்கி தான் இப்ப பயணித்துக் கொண்டிருக்கிறது. தேர்தல் நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இதை நான் தான் முதல் முதல்ல நியூஸ் செவன் தொலைக்காட்சியில டிபேட்ல முதல்ல இந்த தேர்தலை அறிவிச்சு பிரச்சாரங்கள் ஆரம்பிக்கிற பொழுதே நான் சொன்னேன், எல்லாம் நடக்கும், இறுதியில தேர்தல் நிறுத்தப்பட்டு அடுத்து வருகிற நாடாளுமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு இன்னும் பன்னிரண்டு மாதங்கள் இருக்கு. அடுத்த வருஷம் பிப்ரவரி மார்ச்ல அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கும். அதனால இந்த தேர்தல் என்பது அடுத்து வருகிற நாடாளுமன்ற தேர்தலோடு சேர்த்து நடப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. இது ரத்து செய்யப்பட்டுவிடும் என்கிற கருத்தை வந்து நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கு கிட்டத்தட்ட அந்த தேர்தலை நிறுத்துவது சம்பந்தமாக இப்ப நம்ம பேசிக்கொண்டிருக்கிற இந்த தருணத்துல இந்திய தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரியும் தமிழ்நாட்டினுடைய தேர்தல் மாநில தேர்தல் அதிகாரி, ஈரோடு மாவட்ட தேர்தல் அதிகாரி, ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய தேர்தல் அதிகாரி எல்லோரும் ஆன்லைன் மூலமா வெர்ச்சுவல்ல இப்ப விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமா அது நிறுத்தப்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை அது நடந்தால் இதுல அந்த தேர்தல் முடிவுகள் எப்படி அமையும், இதை பத்தி தான் நம்ம பேசுறோம். பொதுவா இந்த தேர்தல் தொடர்பா உங்க கருத்து, ஓபிஎஸ் எடுத்திருக்கிற நிலைப்பாடு தொடர்பா உங்களுடைய கருத்து, ஊழல் அதிகபட்ச ஊழல் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிற இந்த திமுக பணபலத்தால் அதிகார துஷ்பிரயோகத்தால் வெற்றி பெறலாம்னு நினைக்கிறாங்க, அதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள். சின்னம் தொடர்பான வழக்குகள் ஏற்படாம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் கட்சியினுடைய தலைமை அடுத்த தலைமை என்பது அடிப்படை உறுப்பினர்களால மட்டும்தான் தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி இருக்கிறாங்க.
ம். ம்.
அந்த அதை பின்பற்றி அடிப்படை உறுப்பினர்களால தலைமை தேர்ந்தெடுக்கப்பட்டாலே அந்த யார் அப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிறார்களோ அவர்கள் கையில் அந்த சின்னம் இருக்கும். ஆனா யாரோ ஒருவர் இருவர் சுயநலத்தால அந்த விதியை தகர்த்துட்டு அந்த விதியை புறந்தள்ளி விட்டு ஒதுக்கிட்டு பாஜக அல்லது மத்தியில் ஆளுகிற அரசாங்கத்துடைய ஆதரவுல அதிமுக கட்சியினுடைய தலைமையை அபகரிக்க நினைக்கிற பொழுதுதான் அந்த தவறை எடப்பாடி பழனிசாமியும் செய்யறாரு, ஓ பன்னீர்செல்வமும் செய்யறாரு.
ம். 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 ம்.
அப்படி இருக்கிற பொழுதுதான் வந்து இது போல இந்த சின்னம் முடக்கப்பட்டு விடுமா என்கிற பிரச்சனைகள் எல்லாம் வருது.
ம். ம். ம்.
அடுத்து நீங்க அந்த தேர்தலில் வந்து வாக்குப்பதிவு யாரும் போய் போடுறது இல்லை, பணம் இதை பத்தி சொன்னீங்க. அது வந்து இப்ப மற்ற பல நாடுகள்ல இருக்கு. அதாவது வாக்களிக்கப்பட வேண்டியது கட்டாயம். ஒரு தொகுதியில ஒருவர் வாக்காளராக இருக்கிற பொழுது தங்கள் ஜனநாயக கடமை ஆற்றுவது கட்டாயம்.
ம். ம்.
வாக்களிக்க வாக்களித்து வாக்களிக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா ஏதேனும் ஒரு ஐசியூல ஒருத்தர் இருக்காங்க, அப்படி இப்போ சாதாரண வீட்டுல உடம்பு சரியில்லாம இருந்தா கூட போஸ்டல் ஓட்டு வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க.
ம்.
வயதானவர்கள் இருந்தா கூட போஸ்டல் ஓட்டு வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க.
ம்.
அப்ப ஆஹ் ஒரு சில நெறிமுறைகளுக்கு உட்பட்டு நூறு சதவீதம் எல்லோருமே வாக்களிப்பது கட்டாயம் என்கிற நடைமுறை வந்தாலே இந்த பண பேரம், வாக்கு பர்சன்டேஜ் இதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஜாஸ்தி ஆகும், பணம் பேரம் குறையும்.
ம்.
அடுத்து இந்த தேர்தலுக்கு பணம் கொடுக்கறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல திமுக தான் ஆரம்பிச்சாங்க. அந்த திருமங்கலம் ஃபார்முலா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாங்க. அது வரைக்கும் தமிழ்நாட்டுல அந்த கல்ச்சர் இல்லை. அதற்கு பிறகுதான் இது படிப்படியாக வளர்ந்தது.
ம்.
பார்ப்போம். ரெண்டாவது, இந்த இடைத்தேர்தல் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நடக்குமாங்கிறது தெரியல. அது தேர்தல் ஆணையம் என்ன முடிவு எடுக்கிறாங்க ஆஹ் அதை பொறுத்து தான் இது அமையும்.
ம்.
அப்படி அமைகிற பொழுது வெற்றி வாய்ப்புகள், வாக்குப்பதிவு எப்படி வருதுன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். தேர்தல் ஆணையம் வந்து நீங்க உட்கட்சி தேர்தலை அடிப்படை தொண்டர்களால ஒரு தேர்தலை நடத்தணும் என்று உத்தரவு வேண்டும்.
சரி. ஓகே.
ஆல்ரெடி முதல்லயே நான் வந்து டெல்லி ஹைகோர்ட்ல என்னுடைய ஒரு வழக்குல சிஸ்தானி அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காரு.
சரி.
அதாவது நீங்க ஒருங்கிணைப்பாளர்னு பேர் வச்சுக்கோங்க, பொதுச் செயலர்னு பேர் வச்சுக்கோங்க, ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் அடிப்படை தொண்டர்களுக்கு தங்கள் தலைமையை தேர்ந்தெடுக்கிற உரிமையை கொடுத்திருக்கிறார்கள்.
ஆ. சரி.
அந்த உரிமையை காப்பாற்றப்பட வேண்டும், பறிக்க கூடாது அப்படின்னு நான் வழக்கறிஞரை வைத்து வாதாடிய போது தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க.
ஆமா. சரி.
அந்த தீர்ப்பை அமுல்படுத்தணும் தேர்தல் ஆணையம், அமுல்படுத்த உத்தரவிட வேண்டும்ங்கிற என்னுடைய வழக்கு நிலுவையில் இருக்கு.
சரி. ஓகே.
மூன்று ஆண்டுகள் ஆனாலும் கூட, இன்னும் நான்கு ஆண்டுகள் ஆகியும் கூட தேர்தல் ஆணையம் அதுக்கு பதில் இது வரைக்கும் கொடுக்கல.
சரி.
அதனால ரெண்டாயிரத்தி பதினெட்டுல போட்டது அஞ்சு வருஷம் ஆச்சு.
இப்ப
ஒரு லட்சம் பேர், ஒரு நூறு வாக்காளருக்கு ஒருவர் பிரதிநிதியாக ஒரு லட்சம் பேர் வந்தா நம்ம ஒரு கோடி பேர் ஆயிடுறோம்.
சரி.
அது தேர்தல் ஆணையத்துல நம்ம ஒரு மனு கொடுத்தாலே அதை அவங்க நடத்தி ஆகணும்.
ஓகே.
ஒன்று, யார் முன்னின்று நடத்துவாங்கிறது யாரேனும் ஒரு ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதியை கூட அந்த தேர்தலை நடத்த சொல்லலாம்.
ம். ம்.
பல சங்கங்கள் பல இதுல பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நடத்துறாங்க.
ஒரு உயர்நீதிமன்றத்தினுடைய ஒரு கண்காணிப்புல, ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியினுடைய மேற்பார்வையில அந்த தேர்தல் நடைபெறலாம்.
ஓகே. சரி.
ஆனா இதுக்கு உத்தரவிட வேண்டியது தேர்தல் ஆணையம்.
தேர்தல்.
தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு சொல்ல வேண்டியது, ஏன்னா தேர்தல் ஆணையம்ங்கிறது பாஜகவினுடைய எண்ணம் என்னவோ அதை எழுத்துப்பூர்வமாக கொடுக்கறதா தேர்தல் ஆணையம். அப்போ பாஜக அதை நினைக்கணும், அதை நினைக்க வைக்கணும். அது தொண்டர்களுடைய ஒரு அழுத்தம் பாஜகவுக்கு. இப்படி நடக்கலைன்னா அதிமுக தொண்டர்கள் பாஜகவை எதிர்ப்பார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வுகளை நம்ம வெளிப்படுத்தணும்.
ஆ.
ரெட்டலை சின்ன களத்துல இல்லைன்னா நம்ம நின்றுக்கலாம். நம்ம ஒரு பத்து லட்சம் பேரை களத்துல தயார் பண்றோம். இப்பதான் ஒரு ரெண்டு ரெண்டரை தாண்டிட்டு இருக்கிறோம். நம்ம அந்த பத்து லட்சத்துக்கு எண்ணிக்கைக்காக நம்ம அதை உயர்த்திட்டு இருக்கிறோம். அந்த எண்ணிக்கையை உயர்த்திக்கிட்டே போய்கிட்டு இருக்கிறோம். நம்ம ரொம்ப குறைச்சலான எண்ணிக்கையில போய் களத்துல இறங்கி திணறக்கூடாது. ஒரு பத்து லட்சம் அப்படின்னா நம்ம சாலிடா ஜெயிக்கிறோம்.
ஓ.
அந்த எண்ணிக்கையை கொண்டு வர்றதுதான் நம்ம முயற்சி. இப்ப நிச்சயமா பாஜக கட்டுப்பாட்டுல இல்லாத அதிமுகவாக நம்ம இருக்கணும்.
ம். ம்.
பாஜகவையும் எதிர்த்து திமுகவை களத்துல வெல்லுகிற சக்தியாகத்தான் அதிமுக இருக்கணும்.
ம்.
சாதி, மதம், லஞ்சம், ஊழல் இதற்கு அப்பாற்பட்டதாக அதிமுக தலைமை வந்து இருக்கணும். அந்த கட்சியினுடைய தலைமையினுடைய பயணம் தொண்டர்களை நோக்கியதாக இருக்கணும். பணபலம் கொண்டவர்களை, சாதிய பலம் கொண்டவர்களை நம்பினதாக இருக்கக்கூடாது.
நிச்சயம்.
அதை நோக்கித்தான் நம்ம பயணிக்கிறோம். நம்ம இப்ப எதிர்பார்க்கிறதெல்லாம் ஒரு பத்து லட்சம் தொண்டர்களை ஒருங்கிணைச்சு நம்ம தேர்தல் ஆணையத்துல ஒரு கோடி பேருக்கு மேல அதிமுக தொண்டர்களது உணர்வுகளை நாம எடுத்து வச்சு அதை கொண்டு வரணும்.
ம்.
அதற்கான ஒரு சின்ன முயற்சி தான் இந்த ஒருங்கிணைப்பு. நம்ம அந்த எண்ணிக்கையை தொடர்புகளை அந்தந்த பகுதியில அதிகப்படுத்துற நடவடிக்கைகளை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா. ம்.
இதை நீங்க எல்லாருமே சமூக வலைதளங்களை அதிகமா பயன்படுத்தி இந்த நிகழ்ச்சி எல்லா அதிமுக தொண்டர்களும், எல்லா அதிமுக ஆஹ் நலம் விரும்பிகளும், எம்ஜிஆர் விசுவாசிகளும், அம்மா விசுவாசிகளும் இதுல அதிகமா கலந்துகிட்டு அவங்க கருத்துக்களை பகிர்ற பொழுது இந்த தளம் இன்னும் எல்லோருமே இதுல வந்து கலந்துக்கலாங்கிற பொழுது சில அந்த ஒரு ஒதுங்கி இருக்கிறவங்க எல்லாம் முன்னுக்கு வருவாங்க, கருத்துக்களை வெளியில சொல்லுவாங்க.
சரி. ம்.
அப்போ பொது தளத்துல அதிமுக தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது பொது தளத்துக்கு அது வந்து வரும்.
ம்.
அந்த முயற்சியில தான் நம்ம இறங்கி இப்ப செஞ்சிட்டு இருக்கிறோம். நிச்சயமா இந்த ஒருங்கிணைப்பை நம்ம செய்வோம். அது வந்து பாஜக பிடியிலிருந்து இந்த கட்சி வெளியில வரணும், தொண்டர்களால் தலைமை உருவாக்கப்படணும்.
நிச்சயமா.
அதை நோக்கி தான் நம்ம பயணிக்கிறோம். சாதி, மதம், லஞ்சம், ஊழலுக்கு அப்பாற்பட்டதாக இந்த தலைமை இருக்கும். திமுக வாஷ் அவுட் ஆகாது, இபிஎஸ் ஓபிஎஸ் வாஷ் அவுட் ஆகி போயிடுவாங்க. இது நம்ம கட்சின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா சரியா போயிடும். என் கட்சிங்கிறது இது நம்ம கட்சி அப்படின்னு உணர்ந்தாங்கனாலே சரியாயிடும்.
ஆமா. ரொம்ப.
எதை நின்னா இன்னொரு இருநூத்தி ஐம்பது கோடி அந்த மக்களுக்கு பலனுள்ள வகையில போயிடுச்சு. ஒரு ஆறு மாசம் கழிச்சு, ஒரு நாலு மாசம் கழிச்சு இன்னொரு இருநூத்தி ஐம்பது கோடி எல்லாத்துக்கும் போகும். இப்ப விட்டு போன என்னென்ன பொருள் வீட்டுல விட்டு போயிருக்கோ அதை எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க இவங்க. இந்த முறை நிறுத்தி வச்சாங்கன்னா ஒருவேளை தேர்தல் நடக்கல அப்படின்னா அடுத்து வர்ற நாடாளுமன்ற தேர்தலோட சேர்த்து நடக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அது வந்து இன்னொரு பன்னிரெண்டு மாதங்கள் தான் இருக்கு.
கண்டிப்பா.
அதனால வந்து நாடாளுமன்ற தேர்தலோட இந்த இடைத்தேர்தல் சேர்த்து நடத்திடுவாங்கன்னு நினைக்கிறேன். அல்லது இன்னொரு நாலஞ்சு மாசம் கழிச்சு கூட நடத்தலாம். இதெல்லாம் பிஜேபி என்ன நினைக்கிறாங்களோ அதுதானே, அவங்களுக்கு எது வசதியா நினைக்கிறாங்களோ அதுதான் செய்வாங்க. என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். அந்த மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு இருநூத்தி ஐம்பது கோடி அந்த பகுதிக்கு ஆஹ் இவங்க வாங்கி வச்ச லஞ்ச பணம் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் ஆகும். நிச்சயமா ஒரு வெப்சைட்ல ஒரு ஃபார்மேட் நம்ம போடுவோம். ஈஸியா அப்படியே அவங்க நேமு, அட்ரஸ், தொகுதி, செல் நம்பர் இதை மட்டும் ஃபில்அப் பண்ணி தேர்தல் ஆணையத்துக்கும் எனக்கும் அனுப்பிச்சு விடுற மாதிரியே நம்ம அதை செய்வோம். அது ஒரு ஒரு கோடி பேருக்கு நம்ம கையெழுத்து வாங்கி தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்புற பணியை செய்வோம். நிச்சயமா ஒரு நல்ல நம்பர் அது கிடைக்கிற பொழுது இந்த கட்சி அதிமுக மீண்டும் வலிமையுள்ள சாதிக்கும் மதத்துக்கும் லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் அப்பாற்பட்ட ஒரு தலைமையை நாம உருவாக்குவோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த இயக்கம் இன்னும் பல நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு வலிமையோடு இருக்கிற பணியை நம்ம எடுத்து செல்வோம். என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.